தூத்துக்குடியில் மின்னணு கழிவுகளை பொதுமக்களிடமிருந்து பெற்று மறுசுழற்சி செய்யும் சூழல் சிங்கம் அமைப்பை கனிமொழி கருணாநிதி எம்பி தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி மாவட்டத்தில் இளம் தொழில் முதலீட்டாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் கனிமொழி கருணாநிதி எம்பி முன்னெடுப்பில் புத்தொழில் களம் என்ற நிகழ்ச்சி நடத்தப்பட்டு இதில் தேர்வு செய்யப்பட்ட குழுவினர் தற்போது தூத்துக்குடி மாவட்டத்தில் வரக்கூடிய மின்னணு கழிவுகளை சேகரித்து அதை மீண்டும் மறுசுழற்சி செய்யும் வகையில் சூழல் சிங்கம் என்ற அமைப்பை நிறுவியுள்ளனர். இதன் தொடக்க நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. தூத்துக்குடியில் உள்ள சுப்பையா வித்யாலயம் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் வைத்து நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பாராளுமன்ற திமுக குழு தலைவரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி எம்பி கலந்து கொண்டு இந்த சூழல் சிங்கத்தின் இணையதளத்தில் தொடங்கி வைத்து பள்ளி மாணவிகள் சேகரித்த மின்னணு கழிவுகளை பெற்றுக்கொண்டனர். இதைத் தொடர்ந்து பேசிய கனிமொழி கருணாநிதி எம்பி, தூத்துக்குடி மாவட்டத்தில் புத்தொழில் களம் என்ற முன்னெடுப்பின் மூலம் தேர்வு செய்யப்பட்டவர்கள் தற்போது சூழல் சிங்கம் என்ற அமைப்பை துவங்கியுள்ளனர். சமூக பாதுகாப்பு என்பது மிகவும் அவசியமானதாக உள்ளது. மேலும் உலக அளவில் நாம் அச்சப்படக்கூடிய ஒன்றாகவும் காலநிலை மாற்றம், சுற்றுச்சூழல் பாதிப்பின் காரணமாக பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை அனைவரும் அறிவோம். நாட்டில் பல்வேறு பகுதிகளில் மரங்களை வெட்டுவது, மாசு ஏற்படுத்தக்கூடிய தொழிற்சாலையில் அமைப்பது உள்ளிட்ட வெயில் காரணமாகவும் கடற்கரையில் நாம் வீசிய பிளாஸ்டிக் உள்ளிட்ட கழிவுகள் காரணமாகவும் பெருமளவில் சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. இதற்கு காரணம் நாம் நவீன பொருட்களில் பயன்படுத்துவது காரணம். மேலும் நவீன சாதனங்களில் நாம் பயன்படுத்துவது குறைந்த கால அளவுதான். அதை அதிக காலத்திற்கு பயன்படுத்த நாம் பழகிக்கொள்ள வேண்டும். இதன் மூலம் இது போன்ற மின்னணு கழிவுகளை குறைக்க முடியும். மேலும் சுற்றுச்சூழலை பாதுகாக்க முடியும். இது போன்ற விழிப்புணர்வை பள்ளி மாணவிகள் அனைத்து தரப்பு மக்களிடமும் கொண்டு செல்ல வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதைத் தொடர்ந்து மின்னணு கழிவுகளை சேகரிக்கும் வாகனத்தை தொடங்கி வைத்தார்.
ஆ ஆமாம் ஆமாம்.
புத்தொழில் களம் என்ற ஒரு சமூக பொறுப்போடு ஒரு புதிய தொழில் ஒன்றை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு போட்டியை நடத்தினோம். அந்த போட்டியிலே வெற்றி பெறுபவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் பரிசு வழங்கப்படும். அதை அவர்கள் அந்த தொழிலை தொடங்குவதற்கு பயன்படுத்தலாம் என்று அறிவித்திருந்தோம். அதிலே கலந்து கொண்டு முதல் பரிசை வென்று இன்று இந்த சூழல் சிங்கம் என்ற ஒரு முன்னெடுப்பை அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். இருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை, நன்றியை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா சோஷியல் கான்ஷியஸ்னஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது எத்தனையோ விஷயங்கள்ல இன்னைக்கு சமூகம் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனா உலகம் முழுவதுமே எல்லோரும் ஒரு பயத்தோடு எதிர்காலத்தில் என்ன ஆகுமோ அப்படின்ற ஒரு அச்சத்தை உருவாக்கக்கூடியது கிளைமேட் சேஞ்ச். அதே போல என்வாயர்மெண்ட் எந்த அளவுக்கு நம்மை சுற்றி இருக்கக்கூடிய உலகத்தை ஒவ்வொரு நாடும் நம் அழித்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நிச்சயமா நீங்க பாடம் படிக்கும் பொழுது உங்க வகுப்புகளிலே அதை பற்றி உங்களுக்கு சொல்லுவார்கள். ஒவ்வொரு நாளும் நீங்க போனை பார்க்கும் பொழுது அதை பத்தி செய்திகள் உங்களுக்கு வந்துட்டு தான் இருக்கும். பல இடங்கள்ல மரங்களை வெட்டுறது, அப்புறம் மாசுபடுத்தக்கூடிய தொழிற்சாலைகளை உருவாக்குவது, பல நாடுகள்ல அந்த கடற்கரை ஓரங்கள்ல பார்த்தோம்னாலே கூட துணியை கொண்டு போய் கடல்ல ஆத்துல எல்லாம் தூக்கி போடுறாங்க. போட்டுட்டு வரும்பொழுது அது எல்லாமே அந்த கடற்கரை ஓரங்களிலே ஒதுங்கி அங்கே அதுக்கு முன்னாடி அங்க இருக்கக்கூடிய கடல் வாழ் உயிரினங்களை பாதிக்குது. பிளாஸ்டிக் கொண்டு போய் கடல்ல தூக்கி போடுறோம், அது அங்க இருக்கக்கூடிய உயிர் வாழ் இனங்களை மிகப்பெரிய அளவுல பாதிக்குது. அது உள்ள போய் நிறைய மாட்டிக்குது. இப்ப கடல்ல பிளாஸ்டிக் எந்த அளவுக்கு இருக்குன்னு உங்க அத்தனை பேருக்கும் தெரியும். பசிபிக் ஓஷன்ல ஒரு பெரிய ஐலண்ட் அளவுக்கு இன்னைக்கு பிளாஸ்டிக் மிதந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு சூழலை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே போல நம்ம அதிகமாக இப்ப யூஸ் அண்ட் த்ரோ துணி வாங்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு தடவை ரெண்டு தடவை போட்டுட்டு தூக்கி போட்டுறது, அதுக்கப்புறம் புதுசா வாங்கணும் இல்லையா? அந்த துணியை அதுக்கப்புறம் நம்ம தூக்கி போட்ட அப்புறம் எங்க போகுது? ஒரு குப்பைக்கு தான் போகுது. அதை யாரும் பயன்படுத்துறது இல்லை. இதே போல உலகம் முழுவதும் இந்த மாதிரி நம்ம use and throw, use and throw அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா வாங்கி, செருப்பாக இருக்கட்டும், அது துணியாக இருக்கட்டும், வாங்கி பயன்படுத்தக்கூடிய. இப்போ செல்போன் வாங்கினோன்னா இன்னைக்கு ஒரு மாடல் வந்ததுன்னா அடுத்த 3 மாசத்துல அடுத்த மாடல் வந்ததுன்னா அது நம்ம கையில இருக்கணும் இல்லையா? அப்படி நினைக்கும் போது புதிதாக பார்க்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நாம் பயன்படுத்த வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு நாம் இருக்கும் பொழுது அந்த பழைய விஷயங்களை தூக்கி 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 போடும் பொழுது இன்னும் குப்பைகள் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய உலகத்துல அதிகமாக குப்பை தான் சேருது. அது மட்டும் இல்லாம என்ன ஆகுதுன்னா, இன்னும் அதிகமாக மண்ணுடைய வளங்களை அழிக்க தொடங்குகிறோம். ஒரு செல்போன் பண்ணணும்னா கிட்டத்தட்ட அதுல 1000 பார்ட்ஸ்க்கு மேல இந்த சுற்றுப்புற சூழலுக்கு எதிராக இருக்கக்கூடிய பல மெட்டல்ஸ் அதுல பேசக்கூடிய அத்தனை பேரும் சொன்னாங்க. அந்த மெட்டல்ஸ்க்கு மைன் பண்றோம். அது நம்முடைய இயற்கை வளங்களை தொடர்ந்து அழிக்கக்கூடிய ஒன்றாக மாறுகிறது. உங்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும், மைனிங் எப்பயுமே கிளீனாக இருக்கக்கூடிய விஷயம் இல்லை. மைனிங் அப்படின்னு வரும் பொழுது உலகத்துல பல இடங்கள்ல குழந்தைகள் பயன்படுத்தப்படுகிறார்கள். ஏன்னா அந்த மைன்ஸ்குள்ள அவங்களால எளிதில் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குங்கிறதுக்காக நிறைய இடங்கள்ல அந்த குழந்தைகளுடைய உயிரை பற்றி, அவங்களுக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படிங்கிறத பற்றிலாம் கவலைப்படாமல் அவங்க இன்னைக்கு வரைக்கும் பயன்படுத்தப்படுகிறார்கள். அதனால யூஸ்லெஸ் அது நீங்க எல்லாருமே ஒன்று அப்சைக்கிள் பண்ணலாம். நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு கம்ப்யூட்டரோ ஒரு விஷயமோ அதை நிச்சயமா திரும்ப திரும்ப வாங்கிட்டே இருக்கணுன்ற அவசியம் இல்லை. அதை எவ்வளவு நாள் பயன்படுத்த முடியுமோ பயன்படுத்த வேண்டும். அடுத்து எவ்வளவு அதை அப்கிரேட் பண்ண முடியும். எல்லாத்தையும் தூக்கி போட்டுடணும்னு அவசியம் இல்லை. We can upgrade it. Upgrade பண்ணி அதுக்கப்புறமும் பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை வரும் பொழுது அதை பயன்படுத்தக்கூடிய வேற யாராவது இருந்தால் அவங்களுக்கு கொடுக்கலாம். அதுவும் பண்ண முடியலன்னா அதை ஒரு ரெஸ்பான்சிபிளாக நம்ம டிஸ்போஸ் பண்ணணும். அது எதுவாக இருந்தாலும், உணவுப் பொருளாக இருந்தாலும், வீட்டில் பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக்ஸாக இருந்தாலும், இ-வேஸ்டாக இருந்தாலும், இ-வேஸ்ட் எவ்வளவு அபாயங்களை வைத்திருக்கக்கூடிய உள்ளடக்கியது அப்படின்னு பேசிய அந்த கோஃபவுண்டர்ஸ் தீப்தி அவர்களாக இருக்கட்டும், நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவராக இருக்கட்டும், இங்கே அமைச்சராக இருக்கட்டும், மேயராக இருக்கட்டும், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு மார்க்கண்டேயன் அவர்கள் சுற்றுப்புறச் சூழலை பற்றி மிகுந்த அக்கறை கொண்டிருக்கக்கூடிய ஒருவர். அதனால எல்லாருமே உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அதனால அது நான் உங்களுக்கு அதை ரொம்ப சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா 2 நாள்லயே நீங்க இவ்வளவு இ-வேஸ்ட் கலெக்ட் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு முதல்ல என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு ஐடியா எவ்வளவு அழகா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு நீங்க 2 நாள்ல எவ்வளவு கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கீங்கன்னு பார்க்கும் பொழுது நிச்சயமா ஒரு பெரிய மாற்றம் நிச்சயமா தூத்துக்குடியிலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. தூத்துக்குடி ஒரு பெரிய மாற்றத்தை உங்களால் உருவாக்கி காட்டும் என்ற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக இருக்கிறது.
ஆனால் இந்த மெசேஜை நீங்களும் மற்றவங்களுக்கு சொல்லணும். நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் இருக்கீங்க, எத்தனையோ விஷயங்களை சோஷியல் மீடியாவில் படம் போடுறீங்க, ஃபோட்டோஸ் போடுறீங்க இல்லையா? இன்ஸ்டால இல்லாதவங்க யாரும் இருக்க மாட்டீங்க. அதனால் அதெல்லாம் போடும் பொழுது இதை பற்றியும் சொல்லுங்கள். இ-வேஸ்ட்டை ரெஸ்பான்சிபிளாக சோஷியல் கான்ஷியஸ்னஸோட டிஸ்போஸ் பண்ணணும் அப்படிங்கிற அந்த செய்தியையும் இங்கே நின்று ஒரு செல்ஃபி எடுத்துட்டு நான் சேர்த்து கொடுத்துருக்கேன், இவ்வளோ இ-வேஸ்ட் நாங்கெல்லாம் சேர்த்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி போட்டு அதை சோஷியல் மீடியாவில் ஒரு மெசேஜாக உங்களால் போடலாம். அது நிச்சயமாக ஸ்ப்ரெட் பண்ணும். இந்த மெசேஜை கொண்டு போய் எல்லார்கிட்டையும் சேர்க்க வேண்டியது வெளியூரில் இருக்கக்கூடிய உங்கள் ரிலேட்டிவ்ஸாக இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் அவங்களுக்கும் சொல்லுங்கள், இதை ரெஸ்பான்சிபிளாக நம்ம டிஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முன்னெடுப்பை இன்னைக்கு இங்கே தூத்துக்குடியில் எடுத்திருக்கக்கூடிய திரு தீப்தி அவர்களுக்கும் ஜோசப் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் நான் திருப்பியும் இந்த மேடையிலே தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி. பள்ளி நிர்வாகத்திற்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.